இப்போ நான் வைக்கிற மாதிரி மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு சொல்கிறேன். இப்போ மொதல் வந்து தக்காளி, கருவேப்பிலை, அப்புறம் வெந்தய பொடி இதெல்லாம் சட்டியில் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம என்ன அரைக்கிறதுக்காக நம்ம என்னெல்லாம் இது பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கும் தக்காளி, நல்ல மிளகு, அப்புறம் பூண்டு கொஞ்சம், அப்புறம் இது சீரகம், அப்புறம் தேங்காய், இவ்வளோத்தையும் போட்டு நம்ம வந்து என்ன செஞ்சோம், நல்லா மையாட்டு நல்லா சாஃப்டாட்டு நம்ம வந்து வச்சு அரைச்சி வச்சுக்கணும். சரியா? நல்லா இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அரையணும்னு நினைக்கிறேன். நல்லா சாஃப்டாட்டு அரைச்சோன்னா தான் நமக்கு இதாக இருக்குது. இப்போ நல்லா சாஃப்டாக அரைஞ்சிட்டு பார்த்திங்களா, எப்படி அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த அரைச்சதை எல்லாத்தையும் நம்ம அந்த கலவையில் போட்டுக்கணும். சரியா? அதாவது த நம்ம வந்து தக்காளி பழம் நல்ல பழமாக இருந்தால் நல்லா நசுக்கி போட்டுடுங்க. அதே ஒரு தனி டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் வந்து நசுக்குவேன். இப்போ இதெல்லாம் போட்டுட்டு இது கூட நம்ம வந்து த புளி நம்ம வந்து இது கூடல முருங்கைக்காய், அதுக்கப்புறம் த மாங்காய் அதெல்லாம் இருந்து இப்போ இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட இப்போ இல்லை, அதனால் போடல போடல. இப்போ நான் வந்து புளியை வந்து அதில் ஊற்ற போகிறேன். சரியா? புளி கரைசல் உங்களுக்கு தேவை, உங்களுக்கு தெரியும்ல இவ்வளோ புளிப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு தான். அதையும் போட்டு அதை நல்லா வந்து நம்ம என்ன செஞ்சிடலாம், தக்காளியும் நல்லா பெனஞ்சி நம்ம விட்டுக்கணும். சரியா? அதில் உள்ள சாறுலாம் இற இறங்குனாலே அது ஒரு தனி டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம எல்லாத்தையும் இது பண்ணிடணும். தேவைக்கேற்றல புளி கரைசல் ஊற்றி உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றினா ஊற்றிடலாம், புளி கரைசல் ஊற்றிடலாம். அப்புறம் மிக்சி ஜாரை கழுவி நான் ஊற்றிக்கிட்டுறேன். அது எதுக்கு சும்மா விட்டுறது, அதையும் சேர்த்து ஊற்றிக்கிடுவோன்ட்டு ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் புளியும் நான் ஊற்றுறேன். ஏன்னா மாங்காய்லாம் சேர்க்கலைல்ல, அதனால கொஞ்சம் புளி. உங்கள் தேவைக்கேற்றால நம்ம வந்து இது பண்ணி வச்சுக்கலாம். சரியா? கரைச்சி என்ன இதில் வந்து நான் வத்தல் பொடி போடுறேன். வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, அப்புறம் குழம்பு மிளகாத்தூளும் போடுறேன். சரியா? உங்களுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது எல்லாம் இதே சேர்ந்தது தான். நான் அது போடுறேன். நீங்கள் வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி இவ்வளோ மூணும் போட்டே மிக்ஸ் பண்ணாலே ஓகே தான். அதனால் இது குழம்பொடி இல்லைன்னு நினைக்காதுங்க, சரியா? ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு டைப்பில் வைப்பாங்களே, இப்படி ஒருக்கா வச்சு பாருங்கள். குழம்பு பொடி இல்லாட்டாலும் ஒன்றும் இல்லை, நம்ம வத்தலையும் மல்லியும் கூட்டி போட்டுடணும், அவ்வளோதான். இது இருக்கனால நான் குறைச்சி போட்டிருக்கேன். அப்புறம் தேவைக்கேற்றால உப்பும் போட்டுடணும், சரியா? உப்பும் உங்களுக்கு இதுதான். அதேமாதிரி காரமும் உப்பு புளி மூணுமே உங்கள் இஷ்டம் தான். உங்களுக்கு தெரியும் இல்லை இவ்வளோ இவ்வளோ நம்ம வீட்டில் உங்களுக்கு உங்களுக்கு ஏற்றாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. நான் என்ன உப்பு குறைவாக தான் கூட கொஞ்சம் போட்டிருக்கேன். விறகடுப்பில் வச்சுருக்கேன். அதான் விறகடுப்பில் வச்சா தான் தனி டேஸ்ட். அதனால் விறகடுப்புலேயும் மண் சட்டிலையும் வச்சுருக்கேன், சரியா? நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம மீனை போடணும். அதுக்கு மேலே போட்டால் வந்து அது கரைஞ்சிரும். நம்ம போட்டு கிண்டுவோமா, அதில் இதாயிரும். நான் இப்போ நெத்தலி சி சாரி சாலை வச்சு தான் வந்து நான் வந்து மீன் கறி வைக்கிறேன். மற்றதெல்லாம் பொரிச்சிட்டு ஒரு அஞ்சு அஞ்சு மீன் வச்சு தான் நானே குழம்புல போடுறேன். நல்லா நம்ம கூடி வர நேரத்தில் நம்ம நல்லா கொதித்த பிறகு மீனை போட்டுக்கலாம், சரியா? அதே கலரே நல்லா டிஃப்ரெண்ட் ஆகி வரும். அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு சைடோடி வருதா அழகாக பொங்கி கலரே அது வித்தியாசமான கலராக இருக்கும். நார்மலாக நம்ம வச்சதுக்கும் நல்லா இதாகும். நல்லா வெட்டி கொதித்து நல்லா அது என்ன பார்த்தீங்களா இப்படி நல்லா இதாக இருக்கா, என்ன கொதிக்கணும். வெட்டி கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இறக்கணும், சரியா? என்ன பார்த்தீங்களா நல்லா கொதித்து அழகாக வந்திருக்கா, கலரே மாறி வந்திருக்கா. ஏன்னா இந்த டைமில் தான் நம்ம என்ன செய்யலாம், மீன் போட்டுக்கணும், சரியா? மீனை போட்டு இது மீன் வெந்த பிறகு நல்லா பிரிஞ்சு இந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம இறக்கிக்கலாம். சுவையான மீன் குழம்பு தயார். நீங்களும் இப்படி ஒருக்கா செஞ்சு பாருங்கள், ஓகேவா? சரிங்களா? இப்படி வந்தோடனே நம்ம வந்து இறக்கிக்கணும். உங்களை பார்த்து எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் ஒரு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், சரியா? இப்படி ஒருக்கா செஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்படி செய்யலாம், செய்யலைன்னா செஞ்சு பாருங்கள், ஓகேவா?